இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு வீல் மாதிரி எனக்கு இந்த செட்டப்பில் நீங்கள் உங்கள் நிலத்துக்கு இந்த பிளாஸ்டிக் பைப் மூலியமாக தண்ணி பாய்ச்சுவீங்க. தண்ணி பாய்ச்சி முடிச்ச உடனே அது திரும்ப இந்த ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரதுக்கு இந்த ஒரு டூல்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக.
இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சீடு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ அருமையாக வெங்காய விதைகளை செம்மையாக நடவு பண்ணுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது, சிம்பிள். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக விளைஞ்ச வெள்ளரி பழங்களை அரைச்சி ஓட்டிட்டு அதுலேருந்து விதைகளை சூப்பராக பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? வீடியோவில் பாருங்கள், நடவுக்கு தேவையான காலை எவ்வளோ அருமையாக இவர் இந்த ஒரு டூல்ஸை வச்சு செம்மையாக வந்து ஓட்டுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க இவங்களோட டெக்னிக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி கரும்பை நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா அதிகப்படியான ஈல்டு எடுக்க முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ நெருக்கமாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது மாதிரி சூப்பராக போச்சு. வீடியோவில் பாருங்கள், தொழு உரத்தை நம்ம ஒரு இடத்துல கொட்டி வச்சிட்டோம்னா அது சூப்பராக வந்து பரப்பி விடுறதுக்காக இந்த ஒரு மிஷின் யூஸ் ஆகுது பாருங்கள். இதை டிராக்டர் பின்னாடி செட் பண்ணிட்டா போதும், அருமையாக. வீடியோவில் பாருங்கள், இவர் வாழ்க்காய் நோண்டுறதுக்கு சவுலை வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து வாய்க்காய் எடுக்கிறாரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க. தண்ணீர் பாய்ச்சறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லெவலில் எடுத்து. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக செடிகள் நடவு பண்ணுறதுக்கு பாத்தி எடுத்துகிட்டு அதுக்காக வந்து இந்த பவர் டில்லர் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அவுட்டரில் ஒரு தகடு மாதிரி இந்த ஒரு ஷேப்பில் போட்டு. இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப பழைய டெக்னிக் தாங்க. இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து கண்ணாடியை வச்சு சீல் பண்ணிவிடுவாங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு நேரடியாக வந்து வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி படுங்க. பாருங்கள் பா இந்த வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு ஏதோ பூசணிக்காய் மாதிரி இருக்குங்க. ஆனால் இதை பிரித்து பார்த்தா ஒரு பூண்டு மாதிரி அழகாக ஒயிட்டாக இருக்குங்க. இது வந்து ஒரு கிழங்கு வகையை சார்ந்தது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், ஓடுற தண்ணியில் சூப்பராக வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை ட்ராப் ட்ராப்பாக வந்து இதில் போட்டுக்கிட்டே வராங்க. இது நேராக வந்து நிலத்துக்கு போய் சேர்ந்துருங்க. பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு டெக்னிக் இது. வீடியோவில் பாருங்கள், நர்சரியில் பொதுவாக செடிகளை வளர்த்து இந்த மாதிரி கிராஸ் கட் பண்ணி தாங்க செடிகள் நம்ம கொடுக்குறாங்க. அது மூலிமா பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே வந்து நல்ல ஒரு ஈல்டு எடுக்க முடியும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக விளையுது எல்லாமே. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த பந்தல் பயிர்களுக்கு நீர் பாசனத்துக்காக ஒரு வாய்க்கால் மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க. அருமையான ஒரு ஐடியா. இந்த வீடியோவில் பாருங்கள், நிலத்துக்கு சூப்பராக வந்து மட்டை பார்க்குறதுக்காக இந்த ஒரு ரொட்டவேட்டரில் சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி செமையாக மட்டை. ஏங்கப்பா, அறுவடை பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு சின்ன மிஷின் இருக்கா பாருங்கள். எவ்வளோ அருமையாக இந்த நெல் அறுவடை பண்ணுறதுக்கு இந்த ஒரு குட்டி மிஷினை யூஸ் பண்ணாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அறுவடையான இந்த வாழைத்தார்களை சூப்பராக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒயர் மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி செமையாக எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸை நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து இந்த குட்டி குட்டி பழங்களை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், செடிகள்லேருந்து ப இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஃபெர்டிலைசர் போகிறதுக்கு அட்வான்ஸான மிஷின்லாம் நிறையா வந்து போச்சுங்க. பாருங்கள், ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அது வழியாக வந்து ஃபெர்டிலைசரை போட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், பொதுவாக நெல் பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் களை எடுக்கிறதுக்கு கோண வீடர் வச்சு ஓட்டும் போது நமக்கு நெல் நல்லா களைச்சி வர்றது மட்டும் இல்லாமல் களைகளையும் நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் நாற்று நடவு பண்ணுறதுக்கு இவங்க குச்சி மாதிரியான ஒரு செட்டப் வச்சு சூப்பராக வந்து நெல்லை வந்து நடவு பண்ணாங்க பாருங்கள். அருமையாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு டெக்னிக். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷின் ரெண்டு வேலையை ஒரே டைமில் செய்யுதுங்க. இங்கே பாருங்கள், ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டிட்டு சூப்பராக வந்து நிலத்தை சமன்படுத்தவும் செய்யுதுங்க.
பாருங்கள் எவ்வளோ அருமை. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஃபாகர் மிஷின் தாங்க. இது வந்து வந்து புகை மாதிரி நமக்கு வந்து போகிறதுனால நல்லா ஊடுருவி இந்த பூச்சிகளை சாவடிக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், செடிகளை வளர்த்து சூப்பராக நாற்று எடுக்கிறதுக்கு ஒரு டெக்னிக்கலாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டு கட்டையை வச்சு இவங்க சூப்பராக வந்து ஒரு செட்டாக எடுக்கிறாங்க. எப்படி என்ன பண்ணுறாங்கன்னே தெரிலங்க இது. ஏங்கப்பா இவர் எவ்வளோ அருமையாக அந்த தண்ணியை மிச்சப்படுத்துறாரு பாருங்கள். வாய்க்கால் ஓடுது, அதில் இந்த ஜக்கை வச்சு இவர் சூப்பராக தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுறாருங்க. செம டெக்னிங்க. ஏங்கப்பா அருமையான ஒரு டெக்னிக்ங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பைக் பின்னாடி ஒரு டேங்கை வச்சுட்டு செமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாருங்க. அருமையாக வேலையை முடிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க இது. வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான மிஷினுங்க. பாருங்கள், கீரையோட கொழுந்தை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்குதுங்க. செம்மையாக ஒர்க் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு சட்டி கலப்பையை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். அருமையாக வந்து மண்ணை வந்து கிளறி விடுதுங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஏங்கப்பா இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற செடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மல்ச்சிங் ஷீட்டை எடுத்து வெளியே போடுறாங்க. சூப்பராக நீட் நீட்டாக ஒரு கிழங்குங்க. இது என்ன கிழங்குன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து கரும்பு தோட்டத்தை சுற்றி வந்து வாய்க்கா போட முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ ஆழமாக சூப்பராக வந்து பள்ளம் எடுத்துகிட்டு போகுதுங்க. செமையாக. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது இந்த கலப்பை. இந்த கலப்பையை போட்டு நம்ம ஏர் ஓட்டினோம்னா நமக்கு சூப்பராக வந்து மண் ரொம்ப ஆழம் போகாமல் மேலோட்டமாகவே அருமையாக. இந்த வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய சைஸு பைப் நாசில் பாருங்கள். ஒரு ஏக்கர் நிலத்தை சூப்பராக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் அடித்து முடிச்சுடுவாங்க போல. சூப்பராக. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கிராஸ் கட்டிங் மிஷினை நீங்கள் அதிகமாக வந்து பைபாஸ் ஓரத்தில் இருக்க அந்த புல்லுகளை கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பான ஒரு பிளேட். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமான முறையில் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஏதோ பாம்பு சுற்றிட்டு இருக்க மாதிரியே இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது கிரவுண்ட் ஹார்வெஸ்டிங் மிஷின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மராட்டை செடிகளை அறுவடை பண்ணி சூப்பராக வந்து தள்ளி வைக்கிது பாருங்கள். செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பூச்செடியில் இருக்கிற இந்த பூக்களை மட்டும் சூப்பராக வந்து கட் பண்ணி எடுக்கிறாரு பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டோட ஒர்க்கு. இந்த வீடியோ பாருங்கள், இவர் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருட்களை வச்சு இவர் சூப்பராக வந்து கார்டனிங் மெட்டீரியல் ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். அருமையாக வந்து இந்த தோட்டத்திலேயே செமையாக ஆக்குறாருங்க, வளர்க்குறாரு பாருங்கள். அதில் இந்த ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கெல்லாம். இந்த வீடியோ பாருங்கள் எவ்வளோ அருமையாக இவ்வளோ சேத்துலையும் சூப்பராக இந்த ஒரு வண்டி அருமையாக ஏறு ஓடுது பாருங்கள். நெல் வயலில் அறுவடை பண்ணி முடித்தோடனே இந்த மாதிரி யூஸ் பண்ண. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு டெக்னாலஜி வீடியோ தாங்க. எவ்வளோ அருமையாக சைக்கிள் வீலை யூஸ் பண்ணி மலாட்டை ஆயிராங்க பாருங்கள். செமையான ஒரு டெக்னிங்க நம்ம ஊர்லேயும் இது. இந்த வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் முன்னாடி இருக்க அந்த ஃபேன் மாதிரியான அந்த செட்டப்பு உருளைக்கிழங்க மண்ணிலேருந்து வெளியே எடுத்து போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக உருளைக்கிழங்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு ஒரு சூப்பராக வந்து மரத்தை வேரோட பிடுங்கி எடுக்கிறாருங்க. எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து டம்ப் பண்ணி எடுக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறாரு பாருங்கள். சூப்பரான ஒரு டெக்னிங்க இது பாருங்கள்.